ஒரு பாட்டை நம்ம இன்னைக்கு கத்துக்கலாம் புதுசா. என்னவோ மருந்து அப்படின்ற இது காலையில பேசிட்டு இருக்கும் பொழுது திருவான்மியூர் மருந்தீசன் அப்படின்னு சொன்னனால வைத்தீஸ்வரன் கோவில் தேவாரத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கலாம். பக்கம் 34. இது நடத்தலன்னு நினைக்கிறேன். கள்ளார்ந்த பூங்கொன்றை நடத்திருக்குமா? இல்லை. சீகாமர பண்ணே நம்ம இன்னும் நடத்தலன்னு நினைக்கிறேன். நடத்திடுவோம். அருமையான ஒரு பாட்டுங்க இது. சீகாமரம் பண்ணுக்கும் மாயமாளவ கவுளை என்கின்ற ராகத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மாயமாளவ கவுளை அப்படிங்கிறது இந்தளம், சீகாமரங்கிறது நாதநாம கிரியை. இப்ப சரி க ம ப த நீ ச சா நீ த ப ம க ரி ச. இது இந்தளம் மாயாமாளவ கவுளை. இதுல மேல் சா டச் பண்ணாம நீ அப்படிங்கிற ஸ்வரத்தோட நிறுத்திட்டோம்னா அது நாதநாம கிரியை. சரி க ம ப த நீ நீ த ப ம க ரி ச. சா மேல போகக்கூடாது. அதனால நம்ம ஆர்வம் மீதியில ஹை பிச்சில் பிடிச்சிட்டோம்னா மாயமாள கவுளை ஆயிடும். அதனால இந்த சீகாமரம் பாடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மத்தியம சுருதி வச்சுட்டு ரொம்ப பொறுமையா. இப்ப இதனுடைய பன்முறை பாராயண முறை ரெண்டுமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல பாராயண முறை தான். ஆனா பன்முறையில ரொம்ப சுகமா இருக்கும். கள்ளார்ந்த பூங்கொன்றை மதம தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடை முடியம் பெருமானார் முறையுமிடம் தள்ளாய சம்பாதி சடாயு என்பார் தாமிருவர் உள்ளானார் கரையனிடம் உள்ளிருக்கு வேளூரே. ரொம்ப சாஃப்டான பாட்டு. குறிப்பா பெண்கள் இந்த பாட்டை நல்லா பயிற்சி பண்ணணும். நாங்களாம் பாட வேண்டாமா விட்டுடலாமான்னு கேட்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, கருப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு சீகாமரப்பன் ஒரு அருமையான மருந்து. ஆண்களுக்கு பிளட் ப்ரெஷரையும் மனக்கவலை, அது மாதிரி அதாவது இனம் புரியாத கவலைன்னு சொல்லுவாங்க, இனம் புரியாத பயம், இனம் புரியாத அச்சம், அது என்னன்னு சொல்ல தெரியாது, மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து இந்த சீகாமர பண் வந்து சரியா சரி பண்ணும். ஏன்னா ஆண்களுக்கு அட்ரீனல் அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்முடைய படபடப்பை சரி பண்றது. அது சரியா சுரக்கலைன்னா பயம் வரும். ஒண்ணு வேணாம், கார்ல வேகமா போயிட்டு டக்குன்னு ஒருத்தன் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ஒரு படபடப்பு வருது, அந்த படபடப்பு அட்ரீனல் சுரக்கலைன்னா நம்ம செத்து போயிடுவோம். தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படபடப்பு வந்து இதயத்தை வேகமா துடிக்க செய்யும் பொழுது அந்த நேரத்துல அந்த அட்ரினல் அப்படிங்கிற அந்த கிளாண்ட் இருக்கு பாருங்க, டக்குன்னு அந்த சுரப்பியை இது பண்ணி அமைதிப்படுத்தும். ஓவர் பிளட் ப்ரெஷர் அழகா கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை வந்து பாதுகாக்கிறது வந்து அட்ரினல் அப்படிங்கிற ஒரு கிளாண்ட் ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த அட்ரினல் கிளாண்டை பாதுகாக்கக்கூடிய பண் இந்த சீகாமரம். பெண்களுக்கு வந்து கருப்பை சூடு, இந்த யூட்ரஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு சரியான அளவு வெப்பம் இருக்கணும். முக்கியமான விஷயம் சொல்றேன், இது உங்களுக்கும் இருக்கலாம் அல்லது உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இருக்கலாம், அதனால தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கருப்பை அப்படிங்கிறது 40 வயதுக்கு மேல அதனுடைய தன்மைகள் வந்து கண்டிப்பா மாறும். அப்படி மாறுகின்ற அந்த பீரியட் இருக்கு பாருங்க, அப்ப வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க பெண்கள். ஏன்னா எங்க வீட்லயும் இருக்காங்க, நான் பார்த்துருக்கிறேன், உங்க வீட்லயும் இருப்பாங்க, நீங்களும் அப்படி இருந்திருப்பீங்க. அந்த மாறுற வரையும் ரணக்கொடூர வேதனையை அவங்க அனுபவிப்பாங்க. வரவும் வராது, வராமலே நிற்காது. இப்படி இருக்கிற அந்த ஸ்டேஜ் இருக்கு பாருங்க, அப்ப பாட வேண்டிய பண் இந்த பண். அந்த கருப்பை வந்து ஓரளவு சூடு இருக்கணும். அந்த ஹீட்டு குறைஞ்சதுனாலும் சிக்கல், அதிகமானாலும் குழந்தை பிறக்காது, குழந்தை கரு தங்காது. சில பேருக்கு வந்து இயல்பாகவே அந்த கருப்பையினுடைய சூடு அதிகமாக இருக்கும், உடம்பு அந்த வெப்பத்தின் காரணமாக, அப்போ வந்து கரு தங்காமல் போயிடும். அதனால தான் குழந்தை பிறப்பதற்கு திருவெண்காட்டு திருப்பதிகத்தை ஏன் படிக்க சொன்னா, அது சீகாமரத்தில் அமைஞ்சிருக்கு. கண்காட்டு நுதலானும் அந்த பதிகம் என்ன பண்ணில் பாடியிருக்காரு? சீகாமர பண்ணில் பாடியிருக்காரு ஞானசம்பந்தர். அதுல வருது, பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். அதே மாதிரி குறிப்பா ரெண்டு காரணங்கள் குழந்தை தங்காம போறதுக்கு மிக முக்கியமா சொல்லப்படுது. இதை நீங்க தெரிஞ்சுட்டு போய் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சொல்லலாம். ஒன்று, கருப்பை சூடு இர்ரெகுலரா இருக்கிறது. இன்னொன்று வந்து தைராய்டு. ஒரு பெண்ணுக்கு தைராய்டு வந்து இர்ரெகுலரா இருந்துச்சு, அதுவும் ஒரு கிளாண்டு தான். அந்த தைராய்டு கிளாண்டு வந்து இர்ரெகுலரா இருந்தாலும் கரு தங்காது. இந்த ரெண்டு பிரச்சனையையும் சீகாமரப்பன் சரி பண்ணுதுங்க. விளையாட்டுக்கு சொல்லலை. ஆனால் என்னன்னா, அதை இந்தளமா பாடிடக்கூடாது. சீகாமரப்பண்ண சரியா பாடணும். பாடினார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு அந்த இர்ரெகுலர் பீரியட் அப்படிங்கிறது சரியாகும். இயல்பாக அவங்களுக்கு இயற்கையாக இந்த 40 வயது அல்லது 50 வயதுக்குள்ள அவங்க அந்த இதை எளிமையாக கடந்து சென்று விடலாம். இதுக்கு அருமையான பண் இந்த சீகாமரப்பண். சரி.